பண வரவுகள் அதிகரிக்க, வீண் செலவுகள் குறைய, மனம் தெளிவு பெற மகா பெரியவர் அரு அருளியது ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதை மட்டும் சொல்லுங்கள், உங்களோட பல கஷ்டங்கள் குறையும். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம் வீண் செலவுகளுக்கும் போகாமல் நம்மிடத்தில் இருக்கணும். நாம் எடுத்த எந்த ஒரு காரியமும் வெற்றியடைய வேண்டும் என்றால் கீழே இருக்கும் மந்திரத்தை ஒம்பது முறையோ பதினோரு முறையோ சொல்லி ஆரம்பித்தால் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், நேரம் கிடைக்கும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு, நல்ல விஷயங்கள் நடைபெற ஆரம்பிக்கும் என்று மகா பெரியவர் சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக பெரிய ஆன் ஆன்மீகவாதிகள் சொல்கிறது உண்மையிலே கண்டிப்பாக நடக்கும். ஓம் தனகார திருஷ்டியே நம ஓம் ஜெயதாய நமக அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள், ஒம்பது முறை சொல்லுங்கள். இதை நீங்கள் சொன்னாலும் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நிறைய வந்து பணம் கிடைக்கும், நஷ்டங்கள் இல்லாத இருக்கும். ஓம் தனகார திருஷ்டியே திருஷ்டியே நமக, ஓம் ஜெயந்தாய நமக, ஓம் தனகார திருஷ்டியே நமக, ஓம் ஜெயந்தாய நமக. இந்த மந்திரம் வந்து ஸ்ரீ சங்கர சங்கராச்சாரியர் அருளியது. அருமையான பாசிட்டிவான இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். மகான்கள் சொன்னது சொல்வது உண்மையே, நூறு சதவீதம் நம்பலாம், நம்பி செய்யலாம்.